எந்த ஊரில்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரே மழையாக பெஞ்சிட்டே இருந்ததுனால நைட்டு சரி சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சோறுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குக்கரில் தான் வைக்க போகிறோம். உங்கள் ஊரில் என்ன கிளைமேட்டு, நீங்கள் என்ன சாப்பாடு பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே லூபி குட்டியை பாருங்கள். லூபி குட்டி முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ண போகிறாங்களாம். முழங்காலில் நிற்காங்க. அதுக்கப்புறம் இவன் தான் லாஸ்ட்டு ப்ரோ. அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவன் கிளிப்பை வச்சு லேடிஸ் மாதிரி குத்தி பண்ணி விளாண்டுக்கிட்டு இருக்கான். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம செல்ல குட்டியை பாருங்கள் என்ன செய்யுதுன்னு. ஆல்ரெடி எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சு. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கேஸை பற்ற வைக்க வேண்டியதான். கேஸ் ஆன் ஆக மாட்டேங்கி. மழை நேரம்னாலே ஆன் ஆக மாட்டேங்கி ஃப்ரெண்ட்ஸ். குக்கரை வச்சாச்சு. இப்போ இந்த குக்கரில் தண்ணி கிடந்துச்சுன்னா ஒரு எறும்பு ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம்னு சொல்லி ரெண்டு விளாண்டுக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பொண்ணுன்னு சொல்லி இப்படி யாராச்சும் விளாடுறாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கிரிக்கெட்டு போன்னு அது செவத்தை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கு. இப்போ சூடாயிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம் மணத்துக்கு. கருவேப்பிலை இலை, மல்லி இலை, பல்லாரியை தட்டி வச்சு நல்லா வதக்கணும். பார்த்து இது பண்ணுங்க, எண்ணெய் தெறிச்சிடாம மேலெல்லாம். பல்லாரி நல்லா வேகிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம உரல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சுருக்கோம். அதுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச தக்காளி எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி தக்காளி சோறு ரைஸ் ரெடி பண்ணுவீங்க? நான் ரெடி பண்ணுறது கரெக்டாக இல்லை தப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை போட்டு நல்லா கிண்டிடுவோம். இது வதங்கிறதுக்குள்ளே அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சுட்டு வந்துடலாம். நல்லா வதங்கிறதுக்காண்டி நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி எடுத்தாச்சு. நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறதுனால நான் ஒன்றே கால் உலக்கு ஒன்றரை உலக்கு எடுக்க போகிறேன். தண்ணி வச்சு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தக்காளி சாருக்கு வத்தலும் இல்லை மிளகாவும் இல்லை. அதனால் அது ரெண்டுமே இல்லாமல் நம்ம வத்தப்பொடி போட்டு தக்காளி சோறு ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒன்றேகால் உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால நான் ரெண்டரை உலக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு மடங்காக சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு அதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ தேடி லூபி குட்டி வந்தாச்சு. தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி போட்டாச்சு. இப்போ குக்கர் வச்சு மூடி குக்கரை மூடியாச்சு. விசில மாட்டியாச்சு. இப்போது நம்ம விசில் வர்றதுக்குள்ளே தக்காளி சாதத்துக்கு ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்காண்டி வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஆம்லேட்டுக்கு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. ஆல்ரெடி கட் பண்ண பொடி வெங்காயம் இருக்குது. இதை போட்டு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி இல்லை, சாரி, வத்தப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆம்லேட் போட்டு எடுத்துக்க வேண்டியதான் அஞ்சு பேர்த்துக்கு. பொடி காஞ்சிட்டி வச்சாச்சு. சட்டி காஞ்சிச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கரண்டியை வச்சு தான் அஞ்சு பேர்த்துக்கு ஆம்லேட் ஊற்றி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஆம்லேட்டை போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி அஞ்சையும் போட்டு எடுத்துக்கலாம். சாப்பாடு ரெடி, ஆம்லேட் ரெடி. காலையில் வச்ச சாம்பார். பிளேட்டெல்லாம் எப்படி எடுத்து போட்டிருக்கு பாருங்க இந்த பிள்ளைங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று பாருங்க, என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. நம்ம ஃபைனல் டொமேட்டோ ரைஸ் இதுதான். சாப்பிட உட்காந்தாச்சு எல்லாரும். நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.